வணக்கம். மறைந்த நடிகரான டேனியல் பாலாஜியோடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். தமிழ் திரையுலகின் தனது தனித்துவமான நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்கள் மத்தியில் மறக்க முடியாத ஒரு வில்லன் நடிகராக வலம் வந்தவர் தான் டேனியல் பாலாஜி. சித்தி நாடகத்தில் நடிகராக அறிமுகமான டேனியல் பாலாஜி பல படங்களில் வில்லனாக நடித்துள்ளார். காக்கா படத்தில் ஸ்ரீகாந்த், வேட்டையாடு விளையாடு படத்தில் அமுதன் சுகுமார் என இவர் நடித்த வில்லன் கதாபாத்திரங்களுக்கென தனி ரசிகர் பட்டாளமே உண்டு. அதேபோல பைரவா, வடசென்னை ஆகிய படங்களிலும் இவரது நடிப்பு தனித்துவமாக இருக்கும். அதிலும் வடசென்னையில் தம்பியாகவே வாழ்ந்திருப்பார் டேனியல் பாலாஜி. தமிழ் சினிமாவில் முக்கிய நடிகராக வலம் வந்த டேனியல் பாலாஜிக்கு நேற்றிரவு திடீரென நெஞ்சு வலி ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து உடனடியாக அவர் கொட்டிவாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் செல்லப்பட்டார். திருவான்மையூரில் வசித்து வந்த டேனியல் பாலாஜி நெஞ்சுவலி ஏற்பட்டதும் கொட்டிவாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு மருத்துவர்கள் அவரது உயிரை காப்பாற்ற தீவிரமான முயற்சியை எடுத்தார்கள். இருந்தபோதிலும் அவர் சிகிச்சை பலனளிக்காமல் இறந்து போனார். டேனியல் பாலாஜியின் மறைவு திரையுலகினர் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியும் உள்ளது. டேனியல் பாலாஜியின் மறைவுக்கு சமூக வலைதளங்களிலும் அவரது ரசிகர்கள் ஆழ்ந்த இரங்கலை பதிவிட்டு வருகிறார்கள். சித்தி தொடரின் மூலம் சின்னத்திரையில் கால் பதித்த பாலாஜி அந்த நாடகத்தில் டேனியல் கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். வில்லனாக இவரது தனித்துவமான நடிப்பு தமிழ்நாட்டின் மூலை முடுக்குகளிலும் பாலாஜியை பிரபலமாக்கியது. இவர் மறைந்த நடிகர் முரளியின் சகோதரரும் ஆவார். பாலாஜி கமல்ஹாசனின் மருதநாயகம் படத்திற்கு யூனிட் புரொடக்ஷன் மேனேஜராகவும் பணியாற்றியுள்ளார். அங்கிருந்துதான் சித்தி தொடரில் நடித்தார். இவர் சித்தி, அலைகள் உள்ளிட்ட சீரியல்களிலும் நடித்துள்ளார். சித்தி சீரியலில் டேனியல் கதாபாத்திரத்தில் நடித்த பாலாஜி, அதனால் அவருக்கு டேனியல் பாலாஜி என அழைக்கப்பட்டார். அவர் சீரியல்கள் மூலம் நடிப்பை வெளிப்படுத்திய நிலையில் கடந்த 2002ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் படத்தின் மூலம் ஏப்ரல் மாதம் முதல் திரைத்துறைக்கு வந்தார். திரையுலகிற்கு சென்ற டேனியல் பாலாஜி தொடக்கத்தில் சிறு சிறு கதாபாத்திரங்களில் தான் நடித்து வந்தார். கௌதம் வாசுதேவமேனன் இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் வெளிவந்த காக்கா படத்தில் ஸ்ரீகாந்த் என்ற போலீஸ் பாத்திரத்தை எடுத்து நடித்தார். அந்த கதாபாத்திரம் ரசிகர்கள் மத்தியில் கவனமும் பெற்றது. தொடர்ந்து கமல்ஹாசனின் வேட்டையாடு விளையாடு படத்திலும் இவரது நடிப்பு ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக பேசப்பட்டது. டேனியல் பாலாஜியின் தனித்த குரல், மேனரிசம், உடல் மொழி ஆகியவை வில்லன் கதாபாத்திரத்திற்கு கச்சிதமாக பொருந்தியும் போனது. இதனால் விஜய், தனுஷ் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்கள் படத்தில் நடித்து கதாநாயகர்களுக்கே சரிசமமான பெயரும் புகழும் பெற்றார் டேனியல் பாலாஜி. தமிழ் மட்டுமல்லாது மலையாளம், தெலுங்கு, கன்னட மொழி படங்களிலும் அவர் நடித்துள்ளார். பெரும்பாலும் வில்லன் நடிகராகவே நடிப்பார். அதற்கு அவரது குரல், மேனரிசம், உடல் மொழியும் பொருத்தமாக இருக்கும். இவர் மலையாளத்தில் மோகன்லால், மம்முட்டிக்கு வில்லனாக நடித்திருக்கிறார். இவர் கடைசியாக நடித்த படம் அறிவழகன் ஆகும். 48 வயதில் 42 படங்களில் டேனியல் பாலாஜி நடித்திருக்கிறார். அவருக்கு நிறைய வாய்ப்புகள் வந்த போதிலும் முக்கியமான கதாபாத்திரங்களை மட்டுமே தேர்வு செய்து நடித்திருந்தார். டேனியல் பாலாஜி நடிப்பை தவிர ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடும் கொண்டவர்.
அது மட்டுமில்லாமல் அவரின் தாய் மீது அன்பும் கொண்டவர். அவரின் அம்மா விருப்பத்தின் காரணமாக சென்னை ஆவடி பகுதியில் ரத்துல் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலையும் கட்டினார். இந்த கோவிலை கட்ட டேனியல் பாலாஜிக்கு கன்னட நடிகரான KGF Yash நிதி உதவியும் வழங்கியிருந்தார். டேனியல் பாலாஜி கொரோனா காலகட்டத்தில் கடுமையாக பாதிக்கப்பட்டார். அதிக நாட்கள் மருத்துவமனையில் இருக்க நேரிட்டாலும் அவரின் விடாமுயற்சி மற்றும் போராட்டம் குணத்தின் காரணமாக அதிலிருந்து மீண்டும் வந்தார். கொரோனாவில் அவர் மீண்டதை பற்றி நம்முடனும் அதை பகிர்ந்தும் கொண்டார். இந்த நிலையில்தான் டேனியல் பாலாஜிக்கு நேற்று இரவு நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளது. திருவான்மியூரில் இல்லத்திலிருந்து கொட்டிவாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று பார்த்தபோது அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு மரணம் அடைந்தது மருத்துவர்கள் உறுதிப்படுத்தினர். அவருடைய உடலானது புரசைவாக்கத்தில் வரதம்மல் காலனியில் உள்ள அவருடைய வீட்டில் இறுதி அஞ்சலிக்காக வைக்கப்படுகிறது. காலை முதல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. டேனியல் பாலாஜி தனது கண்களை தானமும் செய்திருந்தார். அதனால் புரசைவாக்கத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வந்து உடல் வைக்கப்பட்டிருந்த நிலையில் அங்கு சென்றே மருத்துவர்கள் கண்களை தானமும் பெற்றனர். சினிமாவில் என்னதான் வில்லன் நடிகராக இருந்தாலும் உயிரிழந்த பிறகும் அவர் மற்றவர்களுக்கு பார்வையை தருகிறார் என்று பலரும் அவரை பாராட்டி வருகிறார்கள். இதையடுத்து இன்றைய தினம் அவருடைய உடலானது நல்லடக்கம் செய்யப்படும் எனவும், இன்று மாலை அவரது உடலானது ஓட்டேரியில் அமைந்துள்ள மின் மயானத்தில் தகனம் செய்யப்படுகிறது எனவும் இயக்குநரான வெற்றிமாறன், கௌதமேனன் ஆகியோர் டேனியல் பாலாஜி உடலுக்கு நேரில் வந்து அஞ்சலி செலுத்திவிட்டும் சென்றுள்ளனர். டேனியல் பாலாஜி 48 வயதிலேயே உயிரிழந்திருப்பது அவரது ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்தும் உள்ளது. திரைப்பட நடிகர்களும் டேனியல் பாலாஜி மறைவு செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்து வருகிறார்கள். இவரின் இழப்பு தமிழ் சினிமாவுக்கு பேரிழப்பு என திரைத்துறையினர் கூறுகிறார்கள். மேலும் அவருடைய மறைவுக்கு சினிமா துறையினரை தாண்டி ரசிகர்களும் அவர் நடித்த கதாபாத்திரங்களை குறிப்பிட்டு அவருக்கு சமூக ஊடகங்களில் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் அவருக்கு அஞ்சலி செலுத்தணும் அப்படின்னு வச்சிங்கன்னா உங்களுடைய இரங்கலை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் டேனியல் பாலாஜி தொடர்பான அப்டேட்டை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பேஜை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.